வணக்கம் உறவுகளை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களது கதையை முடிப்பதற்காகத்தான் மத்திய அரசு ஆளுநராக RN Ravi அவர்களது பதவிக்காலம் முடிந்த பிறகும் மேலும் 2 ஆண்டுகள் பதவி நீட்டிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளையும் வெளியிட்டுள்ளது. மேலும் ஆளுநராக மீண்டும் பதவியேற்ற உடனே முதல் கையெழுத்து திமுகவிற்கு எதிராகத்தான் இருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. காரணம், தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழக மக்களது அச்சத்தை அதிகரித்திருப்பதாகவும் உடனடியாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இதனை கவனத்தில் எடுத்து தமிழகத்தில் பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க தமிழக அரசிற்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளது. இதனால் தமிழக சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருப்பதால் காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்ல உள்ளதாகவும் விசாரணைக்காக தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஸ்டாலின் அவர்களை அழைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு சோகமான நிகழ்வு என்னவென்றால், தமிழக மக்களது உடைமைக்கும் உரிமைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல்தான் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாதம் மாதம் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய், இளைஞர்களுக்கு 1000 ரூபாய் என்று கொடுத்துவிட்டு பொருளாதார ரீதியாக விலைவாசியை தமிழகத்தில் அதிக அளவு உயர்த்திவிட்டது. மின்சார கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் பத்திரப்பதிவு கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக மக்களது வாழ்வுரிமையை பறிக்கும் விதமாக தமிழகத்தில் போதை பொருள் கடத்தல், கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்து வருவதால் தமிழக மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாக்கப்பட்டு வருவதாகவும், கண்களை திறந்து மூடினாலே கிட்டத்தட்ட தினந்தோறும் கொலைகளது எண்ணிக்கை அதிகமாகி கொண்டு இருப்பதாகவும், காவல்துறையினரை பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைதான் ஏற்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் பல்வேறு புகார்களை தமிழக அரசிற்கு எதிராக ஆளுநராக மீண்டும் பதவியேற்றவுடன் மத்திய அமைச்சகத்திடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீண்டும் பெரிய பேரிடியாக அமையும் என்றும், ஏற்கனவே தமிழக அரசு கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆளுநர் ரவி அவர்கள் கையொப்பமிடாமல் காலதாமதம் செய்கிறார் என்ற வழக்கும் நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது மீண்டும் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்ட உடனே தமிழக அரசிற்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக மத்திய அமைச்சகத்திடம் புகார்களை கொடுத்திருப்பதால் கடும் கோபத்தில் ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேரிடியாகத்தான் ஆளுநர் ரவி அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருப்பது இதன் மூலமாக தெரிய வருவதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. இதை பற்றி.